ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி. இன்னைக்கு வந்து எங்கள் சர்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அற்புத சாட்சி. எனக்கு இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் ஒரு பெண்டிகாஸ்டல் பாஸ்டர் Mumbai யிலேருந்து போட்டு விட்டாங்க. அதை வந்து நான் என்ன பண்ணுறேன், உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை, சென்னை சென்ட்ரலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் இருக்கேன். அதாவது இன்னைக்கு வந்து எங்கள் சர்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டு விழா, ஆண்டு விழா பிஷப் அம்மாலாம் வந்திருந்தாங்க. என்னது ச சண்டே ப்ரேயர் மீட்டிங்லாம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா செம சாப்பாடு. உங்கள் வீட்டு சாப்பாடு எங்கள் வீட்டு சாப்பாடு கிடையாது, மட்டன் குழம்பு. தூத்துக்குடி மாவட்டம் மெஞ்ஞானபுரத்துலேருந்து அண்ணன்மார்கள்லாம் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, சென்னையில் நெசப்பாக்கம் நான் போய்கிட்டு இருக்க ஸ்தாபன சபையில் ஆண்டு விழா மட்டன் சாப்பாடு நல்லா சாப்பிட்டேன். ம் ரெண்டு மூணு தம்பிமார்கள், அண்ணே சாம்பார் வேணுமா, அண்ணே ரசம் வேணுமா, அண்ணே மோர் வேணுமா, இல்லை இந்த சாம்பார் ரசம் மோரெல்லாம் தூக்கிட்டு ஓடு, இறைச்சியை வச்சுக்கிட்டு சாம்பார் ரசம் மோர்னால சொல்லிட்டு கிடக்கா அப்படின்னு எங்கள் வாலிப பயிலுவலெல்லாம் விரட்டி விட்டு மட்டன் ஒரு அண்ணன் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு, ஊற்றிக்கிட்டு இருந்தாரு. ஒரே மட்டனாக வாங்கி நல்ல வெள்ளை இளம் ஆட்டுக்கறி இறைச்சி தின்னுபிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து அப்படியே என்ன பண்ணேன், நல்ல ஒரு தூக்கத்தை போடலாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்து என்ன பண்ணேன், தூங்கினேன். ம் அப்போந்தான் என் பைக் இருங்க தண்ணி குடிச்சிக்கிறேன். நல்ல கண்ணு என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா அப்படியே சொக்கிக்கிட்டு போச்சு பார்த்துக்கிடுங்க. இருங்க இருமலாக இருக்குது, தண்ணி மட்டும் என்ன பண்ணிக்கிறேன், பைக்கில் தான் வந்திருக்கேன். இதோ இருக்குது பார்த்தியலா என் பைக்கு புல்லட், ம் ஜீசஸ் சேவ்ஸ். ம் என்னோட பைக்கு. நல்ல என்னதுன்னா அப்படியே தூக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சொக்கிக்கிட்டு அப்படியே சொர்க்கலோகத்துக்கே போயிட்டேன். அந்த மட்டனை நினச்சி நினச்சி என்ன பண்ணேன், மெஞ்ஞானபுரத்து சமையல் வேறையா செம ருசி. அப்படியே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஐயா என்ன பண்ணுறாங்கன்னா என் லைனுக்கு வராங்க ஃபோனில். வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தம்பி நீங்கள் தான் சார்லஸா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாய்யா நான் தான். தம்பி நாங்கள் யூடியூப் என்ன பண்ணோம், இப்போ எங்கள் Mumbai யில் தமிழர்கள் வாழக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்துல ஒரு சபை, அந்த பெண்டிகாஸ்டல் சர்ச்சில் வந்து நாங்கள் சர்ச்சு முடிஞ்ச பிறகு நாங்கள் என்ன பண்ணோம், எல்லாரும் நாங்கள் வந்து கமிட்டி எல்லாரும் உட்காந்துருக்கும் போது உங்கள் வீடியோவை ஒருத்தர் வந்து காமிச்சார். என்னோட வீடியோ இல்லை, நம்ம channel வீடியோ இல்லை, யாரோ ஒரு சேனலில் போட்டிருப்பாங்க போல இருக்குது. என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, பால் தினகரன் ஐயா, மோகன் சிலாசரஸ் அண்ணன் அவங்களோட சேர்த்து போட்டு சார்லஸ் ஆகிய என்னோட ஃபோட்டோக்களையும் என்னோட வீடியோக்களையும் நம்ம சேனலில் பேசின வீடியோக்களையும் தூக்கி போட்டு இந்த மாதிரி சார்லஸுக்கு நீங்கள் என்ன பண்ணாதீங்க, காணிக்க அனுப்பாதீங்க, அவன் ஊழியத்துக்கு வந்து யாரும் துட்டு கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஐயா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடியோ ஒரு யாரோ ஒரு மூணு மூணு தம்பிமார்கள் உட்காந்து ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க போல இருக்கு. பின்னாடி இருக்கிறது என்னது? கல்லீரல் மற்றும் பித்தவியல் நிறு நிலையம். வேண்டாம், நம்ம என்ன பண்ணுவோம், வேற ஒரு பிளாக்குக்கு போவோம். ம் இந்த மாதிரி வீடியோ வந்துச்சு தம்பி. அந்த வீடியோ வந்து நாங்கள் என்ன பண்ணோம், இது என்ன இருக்கு, நெஞ்சக நோய் டிபி. எப்பா டிபிக்குள்ள டிபி பக்கம் போயிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தோம். நீங்கள் என்ன தம்பி அப்படி ஊழியம் பண்ணுறீங்க, உங்களை போய் மோகன் சிலாசரசு பால் தினகரன் ஐயாவோட கம்பேர் பண்ணி உங்களை ஒரு வீடியோ போட்டிருக்காங்களே, நீங்கள் யார் தம்பி அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாங்க, சார்லஸ் ஜேன்னு சொன்ன உடனே Google இல் போயிட்டு என்னோட நம்பரை அவங்க சர்ச் பண்ணி பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு என் லைனுக்கு வந்தாங்க. நான் சொன்னேன், ஐயா இந்த மாதிரி நான் வந்து கிரிட்டிசைஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஒரு கா ஒரு நேரங்களில் பாஸ்டர்மார்களை குறை சொல்லி தனிநபர் தாக்குதல் அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஐயா. எல்லா ஹிஸ்ட்ரி ஆஃப் ஜாகிரபியை சொன்னேன். இப்போ வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு முன்னாடியும் நான் வந்து ஹாஸ்பிட்டல் ஊழியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு என்னோட சேல்ரி மாதம் அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம். அதை வச்சுக்கிட்டு நம்ம வாலிப பசங்க காலேஜ் படிக்கிற யூத்து பசங்களை வச்சு நான் என்ன பண்ணேன், ஹாஸ்பிட்டல் மினிஸ்ட்ரி அவங்களுக்கு வீல் சேர் வாக்கர் அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்து காலேஜ் பசங்களை வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தேன்யா. இப்போ எனக்கு அந்த வேலை போயிடுச்சு. அதனால நான் வந்து இப்போ என்ன பண்ணுறேன், இதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட சித்தமாக கூட இருக்கலாம். நான் வந்து இப்போ நானே களத்தில் இறங்கி ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக போய் நோயாளிகளுக்கு ஒரு சின்ன ப்ரேயர், ப்ரேயருன்றது ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தை, அந்த மாதிரி சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், ஏதாவது ஃபண்ட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸில் பணம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் பண்ணிட்டு வருவேன்யா, பொருட்களாக வாங்கி கொடுத்து அப்படின்ற மாதிரி சொன்னேன். அதுக்கு வந்து பாஸ்டர்மார்கள்கிட்ட பணம் கேட்டிருந்தேன். யூடியூப்ல பாஸ்டர்மார்கள் தான் என்ன ஊழியத்துக்கு வாங்கன்னாங்க. அந்த பாஸ்டர் ஆகிய நீங்களே என்ன பண்ணுங்க, வீடியோ பார்க்குறவங்க பர்டிகுலராக இவங்கன்ற மாதிரி நான் கேட்கல, பொதுவாக வந்து போட்டு என்ன பண்ணியிருந்தேன், பணம் கேட்டிருந்தேன்யா அப்படின்ற மாதிரி சொன்னேன். சரி, ஓ அப்படியா, சரி தம்பி, என்ன நோக்கம் அப்படின்னு கேட்டாங்க. ஒன்றும் இல்லையா, அந்த சர்ச்சு வச்சிருக்க மினிஸ்ட்ரியில் உள்ளவங்க அவங்களால என்ன பண்ண முடியாது, களத்தில் இறங்கி ஒரு நோயாளிகளை பார்த்து அவங்களுக்கு ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தை சொல் சொல்றதோ அவங்கக்கிட்ட பேசுறதோ அவங்களுக்கு ஒரு ஜெபம் பண்றதோ முடியாது பாஸ்டர்மார்களால. நான் வந்து என்ன உடன் ஊழியக்காரராக தத்தெடுத்துக்குங்க, உங்க சர்ச்சு மூலமா எனக்கு ஃபண்ட்ஸ் கொடுங்க, நான் என்ன பண்றேன், நீங்க பண்ண வேண்டிய கூடிய ஊழியத்தை நான் பண்றேன் உங்க சார்பா, நான் ஒரு சாதாரண விசுவாசி அப்படின்ற மாதிரி இதை அப்படின்னு சொன்ன உடனே சரி இது நல்லா இருக்கே அப்படின்ட்டு அந்த ஐயா என்ன பண்ணாங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் போட்டு விட்டாங்க.
அவங்க சர்ச்சோட பேர் சொல்ல வேணான்ட்டாங்க. Mumbai யில் தமிழர்கள் வாழக்கூடிய இடத்துல ஒரு பெண்டிகாஸ்டல் சர்ச்சு. அவங்க அவங்க சர்ச்சு சார்பாக என்ன பண்ணாங்க, எனக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் போட்டு விட்டு நீங்கள் போய் என்ன பண்ணுங்க தம்பி, அதில் உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ செலவுக்கு எடுத்துக்கணுமோ எடுத்துக்கங்க, நீங்கள் பெட்ரோல் பெட்ரோலு நீங்கள் உங்களுக்கு செலவுக்கு அந்த மாதிரிலாம் எடுத்துங்க. எடுத்துட்டு மீதி பணத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நோயாளிகளை பார்த்து அவங்களுக்கு என்ன வாங்கி தரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் பண்ணுங்க அப்படின்னாங்க. நெஞ்சக பரிசோதனை இங்கே வந்து இதில் மூணாவது மாடிக்கு போனோம் நம்ம. சரியா ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்ட்டோன்னே இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் என்னோட அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்டு போட்டு விட்டுருக்காங்க. அந்த ஐயாவுக்கு நன்றி, அவங்க சபையாருக்கு நன்றி. இப்போ இங்கே தான் நம்ம போனோம். ம் ஆ இங்கே இல்லை, அந்த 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 இது இங்கே வந்து இங்கேயும் டிபி அந்த மாதிரி இருப்பாங்க, எமர்ஜென்சி அவங்கெல்லாம் இருப்பாங்க. இந்த பிளாக்குக்கும் போகக்கூடாது. ஃபர்ஸ்ட் பிளாக்கை விட்டுறணும், ரெண்டாவது பிளாக்கை விட்டுறணும், மூணாவது பிளாக்கு தான் இந்த கை கால் உடல் உறுப்பு எடுக்கப்பட்டவங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு புண்ணுலாம் ஆறுன ஸ்டேஜில் அங்கே தான் இருப்பாங்க. இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கேன். இப்போ இப்போ போட்டு விட்ட ஐயாவுக்கு அவங்க சபையாருக்கு கோடான கோடி நன்றிகள். இப்போ வந்து பாருங்க, இந்த நிகழ்வு மூலமா என்ன தெரியுது, அதாவது டொனேஷன், நீ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்காக உங்களை நீங்க அர்ப்பணிச்சு என்ன பண்ணுங்க, ஊழியம் பண்ணுங்க, பணம் வந்து என்ன பண்ணாதீங்க, மக்கள்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னா. இப்போ அந்த ஐயா எனக்கு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பணம் போட்டு விட்டதுனால தான் நான் இவ்வளோ தூரத்துக்கு ஓடி வந்திருக்கேன். அவங்க இன்னைக்கு போங்கன்னு கூட சொல்லலை, அவங்க எப்போ உங்களால் போக முடியுமோ பண்ணுங்க தம்பின்னாங்க. இல்லையா நான் இப்பவுமே போய் என்ன பண்றேன், ஏன்னா இன்னைக்கு சண்டே இல்லையா, இன்னைக்கு சண்டே வந்து அவுட் பேஷண்ட் கிடையாது, ஓபி வந்து கிடையாது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வார்டு வந்து ஃப்ரீயாக இருக்கும், டாக்டர்ஸ் மாதிரி யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. இப்போ அந்த ஐயா எனக்கு பணம் போடாம நீங்க போய் பண்ணுங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார் இயேசு கிறிஸ்துவுக்காக அப்படின்னா பண்ணுவோம். ஆனா இப்ப நான் வந்திருப்பேனா? வந்திருக்க மாட்டேன். நல்ல கறிச்சோறு இப்ப வர அந்த எங்க சர்ச்சில் ஆண்டு விழாவுக்கு தின்ன அந்த மட்டன் கறி அப்படியே என்ன ஆகுது, நெஞ்சுக்குள்ள சரி நெஞ்சுக்குள்ள தாண்டி தொண்டைக்குள்ள நிக்கி ஏப்பம் விடும்போதெல்லாம் என்ன ஆகுது, அந்த கறியோட ஸ்மெல்லு வந்துட்டு போகுது.
கட்டாயம் வந்திருக்க மாட்டோம். அப்போ ஒரு கமிட்மெண்ட், ஒருத்தர் நம்மளுக்கு பணம் போடும்போது அப்பந்தான் அந்த கமிட்மெண்ட்டை நம்ம என்ன பண்ணுறோம், எப்பா நம்மளை நம்பி என்ன பண்ணியிருக்காங்க, பணம் போட்டிருக்காங்கய்யா, அந்த அவங்களோட நம்பிக்கையை நம்ம என்ன பண்ணணும், காப்பாற்றணும். அவங்களோட நம்ம மேலே அவங்க வச்சிருக்க விசுவாசம், அந்த விசுவாசத்துக்கு நம்ம என்ன பண்ணணும், உண்மையான மகனா மகளா இருக்கணும். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட ஊழியம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக நான் பண்றேன், பணம் வேணும், இல்லாம என்ன பண்ண முடியாது, வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. இப்போ நான் பைக்கில் வந்திருக்கேன். ஆக்சுவலாக எப்போவுமே மெட்ரோவில் தான் வருவேன். என்ன காரணம்னா அப்போ பசங்க வருவாங்க. இன்றைக்கி ஏன் பசங்க நம்ம வாலிப பசங்க வரலன்னா, எல்லாருமே இந்த சர்ச்சில் ஆண்டு விழாவில் இப்போ வர பந்தி ஓடிக்கிட்டு இருக்கு. மணி நாலு மணி வர பந்தி வந்து என்ன ஆகிக்கிட்டு இருக்கு, நடந்துக்கிட்டு இருக்கு. அவனுங்க இன்னைக்கு ஃபுல்லாக பிஸியாக இருப்பானுங்க. நம்ம கிட்ட இருக்கிற ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் பசங்க எங்கள் சர்ச்சில் என் பையன் ஒன்று, இன்னொரு ஒரு மூணு பசங்க, எல்லாருமே சர்ச்சுக்கு போகிற பசங்க. அவனுங்க வந்து இன்னைக்கு ஃபுல்லாக என்ன பண்ண முடியாது, அவனுங்களால அவனுங்க ஃப்ரீ கிடையாது. நேற்றுக்கெல்லாம் அவனுங்க நைட்டு தூங்கவே இல்லை. என் பையன் நேற்று காலையில் அஞ்சு மணிக்கு தான் வந்தான். வந்துட்டு திரும்ப ஏழு மணிக்கெல்லாம் சர்ச்சுக்கு என்ன பண்ணிட்டான், ஆராதனைக்கு போயிட்டான். தூக்கமே கிடையாது. அதனால நான் மட்டும் என்ன பண்ணியிருக்கேன், பைக்கில் வந்திருக்கேன். இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே கை கால் உடல் உறுப்பு எடுக்கப்பட்டவங்க அவங்களோட வார்டுக்கு போய் அங்கே லிஸ்ட் எடுக்க போகிறேன். ம் எத்தனை பேர் இருக்காங்க கை கால் எடுக்கப்பட்டவங்க, எத்தனை பேருக்கு வீல் சேர் வாக்கர் வேணும். ஐயோ பேசிக்கிட்டு அதுக்கும் அடுத்த மாடிக்கு வந்துட்டேன், கீழே இறங்கணும். எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு அந்த ஐயா போட்டு விட்ட பத்தாயிரம் ரூபாயில என்னோட பெட்ரோல், நான் சென்னை நெசப்பாக்கத்திலிருந்து சென்ட்ரல் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை வர வந்திருக்கேன். எனக்கான பெட்ரோல் நான் எடுத்துட்டு நான் என்ன பண்ணணும், மீதி என்னோட செலவுக்கு நான் எடுத்துட்டு மீதி பணத்தில், மூச்சு வாங்குது, மீதி பணத்தில் என்ன பண்ண போகிறேன், இங்கே லிஸ்ட் எடுத்துட்டு நோயாளிகள் கிட்ட அவங்களுக்கு வாக்கர் எத்தனை வேணும், வீல் சேர் எத்தனை வேணும், டைப்பர் எத்தனை வேணும், நாப்கின், விஸ்பர், இன்னும் ஹேண்ட் வாஷு, இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்து லிஸ்ட் எடுக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்கேன், வந்திருக்கேன். ஏன் பைக்கில் வந்தேன் அப்படின்னா, இப்போ திரும்ப என்ன பண்ணணும், லிஸ்ட் எடுத்துட்டு அங்கே போய் நம்ம இதில் ஓமந்தூர் அரசு மருத்துவமனைக்கு ஆப்போசிட்டில் இந்த வீல் சேரு, வாக்கரு அதெல்லாம் விற்கிற கடைகள் வந்து இருக்குது. அந்த கடையில் போய் என்ன பண்ணணும், இது இருக்காங்க பாருங்க, பெட்டில் பின்னாடி பார்த்தீங்களா? ம் பின்னாடி இருக்காங்களா எல்லாருமே? கை கால் உடல் உறுப்பு நீக்கப்பட்டவங்க, ஆக்சிடெண்ட்டு, சுகரு, அந்த மாதிரி கை கால் உடல் உறுப்பு நீக்கப்பட்டு புண்ணு ஆறி போய் இருக்கிறவங்க. ஓமந்தூர் அரசு மருத்துவமனைக்கு ஆப்போசிட்டில் ரெண்டு கடை இருக்குது. இப்போ அங்கே வர நான் போனோம். போயிட்டு அங்கே என்ன பண்ண போகிறேன், ஒரு ஆட்டோ பிடிச்சி அந்த ஆட்டோக்கார அண்ணங்கிட்ட அள்ளி போட்டு கொண்டு வந்து இங்கே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஜெபத்தோட இன்றைக்கி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த பத்தாயிரம் ரூபாயில என்னோட செலவு போக மீதி உள்ள பணத்தில் வாங்கி கொடுக்க போகிறேன். சரிங்களா? இப்போ இது மாதிரி ஒருத்தர் பணம் போடும்போது தான், இப்போ நான் இதை யூடியூப்ல நான் போட மாட்டேன். அவங்களுக்கு நான் வாக்கர் வாங்கி கொடுக்குறோம், வீல் சேர் வாங்கி கொடுக்குறோம், டைப்பர் வாங்குறோம், நாப்கின் வாங்குறோம், விஸ்பர் வாங்குறோம், என்னதோ ஒன்று. அதை வந்து நான் யூடியூப்ல போட மாட்டேன். ஏன்னா இது வந்து ஒரு ஒரு ஐயாவோட பணம். அந்த ஐயாவுக்கு மட்டும் ஆடிட்டிங் என்ன பண்ணுவேன், நான் வாக்கர் வாங்கிட்டு போய் நான் என்ன பண்ண போகிறேன், வீல் சேரை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன். அப்போது அந்த பெண்டிகாஸ்டல் மும்பை ஐயாவுக்கு மட்டும் நான் என்ன பண்ணிடுவேன், ஆடிட்டிங் கணக்கு அமைச்சிருவேன். சரிங்களா? இதுதான் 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 யாரோ ஒரு தம்பிமார்கள் என்னை ட்ரோல் பண்ணி சார்லஸுக்கு காணிக்க கொடுக்காதீங்கன்னு சொல்ல சொன்ன வீடியோ வச்சு, நம்ம channel வீடியோ அவங்க பார்த்து வரலை, அந்த ட்ரோலிங் வீடியோ வச்சு பார்த்து அந்த ஐயா என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பெண்டிகாஸ்டல் ஐயா என் லைனுக்கு வந்து பணம் போட்டு விட்டுருக்காங்க. அந்த ஐயா சபையாருக்கு கொடான கொடி நன்றி. சரி, நான் என்ன பண்ணுறேன், லிஸ்ட் எடுத்துட்டு ஓமந்தூர் இங்கே சென்ட்ரல்ல இருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்ரு, இது நம்ம ரிச்சி ஸ்ட்ரீட் இருக்குல்ல, ரிச்சி ஸ்ட்ரீட் தேவி தேட்டருக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கும். அங்கே போயிட்டு வீல் சேர் வாக்கர் வாங்கி கொடுத்துட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட ஜெபம், ஒரு ஆறுதலான பைபிள் வசனத்திலிருந்து ஒரு சின்ன ஒரு ஜெபம் பண்ணிட்டு நான் கிளம்புறேன். தொடர்ந்து நம்மளோட இந்த ஊழியத்துக்கு சப்போர்ட் பண்ணுற நண்பர்கள் போட்டு விடுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உண்மை அப்படின்றது இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பணம் போடுற போட்டு விட போகிற உங்களுக்கு உண்மையாக ஆடிட்டிங் என்ன பண்ணுறேன், எத்தனை உதவி பொருட்கள் வாங்கினேன், நான் எவ்வளோ செலவுக்கு எடுத்துக்கிட்டேன், நான் எவ்வளோ பெட்ரோல் போட்டேன், எல்லா ஆடிட்டிங்கையும் நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், சப்மிட் பண்ணுறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற நண்பர்கள் போட்டு விடுங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நீங்கள் எத்தனையோ பேர் தூங்கிட்டு கிடப்பீங்க.
ஆனால் தூங்காமல் நான் ஓடி வந்ததுக்கு காரணம், இந்த வீடியோவை நீங்கள் தூக்கத்திலேயே எழும்பி கூட பார்ப்பீங்க, இல்லை இப்போ மத்தியானம் தூங்கிக்கிட்டே கூட பார்ப்பீங்க. ஒருத்தர் பணம் போடும் பொழுது தான், ஒருத்தர் காணிக்கைன்னு கொடுக்கும்போது தான். இன்றைக்கி ஒரு சர்ச்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா சர்ச்சில் என்ன பண்ணுறோம், காலையில் விசுவாசிகள்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு சபை போதகர் எட்டு மணிக்கெல்லாம் என்ன பண்ணுறாப்புல, சர்ச்சை திறந்து அவங்களோட கமிட்மெண்ட், விசுவாசிகள் அவங்க கொடுக்குற காணிக்கைக்கு உண்மையாக இருக்கணும், அவங்களுக்கு ஒரு நல்லதை போதிக்கணும், ஆராதனை நடத்தணும். அதே மாதிரி தான் சார்லஸ் ஆகிய நானும் நம்பிக்கை இருக்கிற நண்பர்கள் அக்கௌண்ட்டுக்கு போட்டு விடுங்க. உங்களுக்கு மட்டும் நான் என்ன பண்ணுறேன், நம்ம யூடியூப்பில் போட வாங்கணும் வாங்குகிற பொருளை போட்டு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு மட்டும் நான் என்ன பண்ணுறேன், ஃபோட்டோ கேட்டிங்கன்னா யார் யாருக்கு கொடுக்குறோன்ட்டு போட்டு விடுறேன். அவங்களுக்கே கூட ஸ்பீக்கர் ஃபோ ஃபோன் போட்டு தாரேன். நீங்களே என்ன பண்ணுங்க, இல்லை அவங்களுக்கே கூட ஒரு நோயாளிகளுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்காக நீங்களே கூட என்ன பண்ணுங்க, நான் ஃபோ லைன் போட்டு தரேன், நீங்களே கூட பாஸ்டர்மார்கள் நீங்களே கூட அவங்களுக்காக ஒரு ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கும் ஒரு சந்தோஷம். இன்றைக்கி நம்ம நம்மளால் முடியல, ஒருத்தர் களத்தில் இறங்கி என்ன பண்ணுறாரு, போய் நம்ம நம்ம சர்ச்சு சார்பாக இன்னைக்கு ஒருத்தர் ஒரு நோயாளிகளுக்கு ஒரு உதவி பொருட்கள் கிடைச்சிருக்கு, ஒரு கை கால் எடுக்கப்பட்டவங்க, ஒரு கேன்சர் பேஷண்ட்டுகளுக்கு ஒரு உதவி பொருள் கிடைச்சிருக்கு, ஒரு ஜபம், ஒரு ஆறுதலான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட வார்த்தை கிடைச்சிருக்கு அப்படின்ற மன திருப்தியோட சந்தோஷமா என்ன பண்ணுங்க, படுத்து தூங்குங்க. உழைப்பு சார்லஸ் ஆகிய என்னுடையது, பணம் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுடையது. நன்றி.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.